வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான அண்ட் ஹெல்த்தியான ஒரு பாஸ்தா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வீட்டில் குழந்தைங்க எப்பொழுதுமே பாஸ்தா நூடுல்ஸ்னால் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக இந்த பாஸ்தாவை ரெடி பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பம்கின் பாஸ்தா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதோடைய தோல் பகுதியெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இப்போ இதை வேக வைக்கிறனால நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக அது சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதுக்காக கட் பண்ணி வேக வச்சுக்க போகிறேன். இப்போ கட் பண்ண பூசணிக்காய் எல்லாத்தையும் ஒரு இட்லி தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு 15 நிமிஷம் இட்லி பாத்திரத்துலேயே வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அதே போல் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதையும் வந்து குக்கரில் போட்டு ஒரு 4 to 5 whistle வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வேக வச்ச பூசணிக்காவை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் இந்த பூசணிக்காவை. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய பவுலில் வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காய் 100 கிராம் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். மீதி இருக்க 100 கிராமை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் உருளைக்கிழங்கு நல்லா வேக வைக்க சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு ஒரு 100 கிராம் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு இதில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அந்த எல்லோ பம்கின்லேயும் அந்த பொட்டேட்டோலேயும் இருக்கிற அந்த வாட்டர் கண்டென்ட்டே போதுமானது. இப்போ இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா லைட்டாக அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். நமக்கு கொஞ்சம் அந்த ஒட்டாமல் வரணும், அதுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி 20 நிமிஷம் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ மாவு வந்து ஒரு 20 நிமிஷம் தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ மாவில் வந்து ஒரு சின்ன பகுதி வந்து ஒரு உருண்டையாக எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாவை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு இந்த மாவை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த சென்டரை மையமாக வச்சு நேராக இந்த சைடில் ஒரு கோடு, அதே போல் இந்த பக்கம் ஒரு கோடு, இதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு கோடு போட்டுக்கிறேன். இந்த சைடும் கோடு போட்டுக்கிறேன். சென்டரில் ஒரு டூத் பிக் வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு நடுவில் வந்து பம்கின் சீடு வந்து ஒன்று வச்சுக்கிறேன். இதே மாதிரி பம்கின் ஷேப்பில் மீதி இருக்க மாவெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பம்கினாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பேனில் வந்து தண்ணி நல்லா சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். தண்ணி நல்லா ஒரு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த குட்டி குட்டி பம்கினை வந்து ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த குட்டி குட்டி பம்கின் எல்லாமே வந்து வெந்ததுக்கப்புறமா தானாகவே மேலே எலும்பி வரும். அந்த சமயத்தில் நம்ம இதை எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இதை நல்லா வேக விட்டுருவோம். இந்த தண்ணியிலேயே இது நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ இந்த பூசணிக்காய் எல்லாமே சூப்பராக மேலே எலும்பி வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பூசணிக்காய் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம அந்த பாயில் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பம்கின் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு லைட்டாக ஒரு சேலை ஃப்ரை ஆனால் தான் அந்த ஒரு லைட்டாக ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கும். அதுக்காக சேலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஒரு சைடு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் அந்த பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பின்னாடி பக்கமும் திருப்பி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஒரு சாஸ் பேனை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா 4 பல் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் 100 கிராம் அளவுக்கு ஒயிட் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதுலேயே மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு திக்னஸ்க்காக 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பூசணிக்காவை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்குவோம். நமக்கு இப்போ ஒயிட் சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாஸ்தா சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஒயிட் சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பம்கின் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பர் அண்ட் எம்மியான பம்கின் பாஸ்தா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நாள் ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.